அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நூல் மனுமுறை கண்ட வாசகம். ஆசிரியர் சிதம்பரம் ராமலிங்கம். இன்றைய வரிகள்: ஏழைகள் வயிறு எரியச் செய்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ, இன்னதென்று அறியேனே. ஏழைகள் வயிறு எரியச் செய்தேனோ. ஏழைகள் அப்படின்றது பொருள்படும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே ஏழைகள் தான். ஏன்னா அருள் பொருள், அருள்ன்றது செல்வத்தையும் பொருள்ன்றது அருள் என்பது வந்து கடவுளுடைய அன்பையும் பொருள் என்பது வந்து காசு பணத்தையும் பொருள்படும். இப்போ இந்த அருள் பொருள் ரெண்டுமே எல்லாத்துக்கிட்டேயும் லைஃப்பில் இருக்கா? எல்லாரோட லைஃப்லேயும் அருள் பொருள் ரெண்டுமே சேர்ந்து சேர்ந்து நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்னு பார்த்தா அது கேள்விக்குறி தான். அதனால் இந்த ஏழைகள் வயிறு எரியச் செய்தேனோ அப்படின்ற இந்த வரிகளில் வந்து அருளை பெற்றவர்கள் வந்து அருளை பெறாமல் அறியாமல் தவிக்கக்கூடிய ஏழை எளியோருக்கு இறைவனோட அன்பை பெறத்துக்கு அவங்க வந்து உதவி புரியணும். அதே மாதிரி பொருள் செல்வம் பெற்றிருக்கிறவங்க வந்து பொருள்னால் கஷ்டப்படக்கூடிய ஏழைகளுக்கு அவங்க கொடுத்து உதவி பண்ணணும். இதுதான் வந்து இயற்கையோட சட்டம். இதை மீறி வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அருள் செல்வம் பெற்றவர்கள் வந்து அருளை கொடுக்காம இருக்கிறதும், பொருள் செற்ற பொருள் செல்வம் பெற்றவர்கள் வந்து பொருளை கொடுக்காம இருந்து இதை ஒரு பாவமாக செஞ்சிட்ருக்கிறத தான் ஐயா இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஏழைகள் வயிறு எரியச் செய்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ, இன்னதென்று அறியேனே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.